அன்பு நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த ஆணி மாசம் இதுல வந்து தமிழ் மாசத்துக்கு பலன்களை பார்க்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். ஏன்னா நம்ம வந்து விசேஷங்கள் நமக்கு வீட்டில எல்லாம் இது பண்றது எல்லாமே வந்து சித்திரை மாசம் பண்ணலாம், இல்லை வைகாசி மாசம் பண்ணலாம். இந்த தமிழ் மாசத்தை தான் நம்ம வந்து கலாச்சார ரீதியா நம்ம பழக்கத்துல வச்சுட்டு இருக்கோம். ஆனா நமக்கு நினைவுக்கு தெரிஞ்சதெல்லாம் இங்கிலீஷ் மாச தேதிகள் தான். இங்கிலீஷ் மாசத்தை நம்ம கணக்கு பண்றோம். அதே கல்யாணம், வீடு கிரகப்பிரவேசம், இல்லை காது குத்துறது, இது மாதிரி நம்ம கலாச்சார ரீதியான நிகழ்ச்சிகளை தமிழ் மாசத்தை பேஸ் பண்ணி தான் பண்றோம். அப்ப தமிழ் மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்றதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். அதுபடி இந்த ஆணி மாசம் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் எப்போ எப்போ எந்தெந்த நாட்கள் நல்லா இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்ல போறோம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசி காலபுருஷத்தில் ரெண்டாவது வீடா இருக்கு. இந்த இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், இதெல்லாம் இந்த இந்த ராசியில இருக்கு. இந்த மாச ஆரம்பத்துல உங்க ராசியிலேருந்து சூரியன் வந்து ரெண்டாவது வீட்டுக்கு போறாரு. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன், சூரியன், குரு இவங்கெல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு நாலாவது வீட்டுல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. உங்களுக்கு பத்தாவது வீட்டுல ராகு இருக்கார். உங்களுக்கு பதினோராவது வீட்டுல லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு பன்னிரெண்டுல உங்க ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் இருக்கார். பொதுவா அந்த சுக்கிரன் வந்து பன்னெண்டுல இருந்தாலே வசதி வாய்ப்புகள் அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லி ஜோதிட விதி. உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல உங்க ராசிக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி சுக்கிரன் இருக்கார். அதனால இது வரைக்கும் தடையா இருந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு இப்ப நடக்க ஆரம்பிச்சிரும். நீங்க வந்து பல விதத்துல முன் முதலீடுகள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல வீடு அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். நீங்க இடம் வாங்கணும் அப்படின்ற விஷயத்துல இந்த மாசம் அமையும், பாசிட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும், கொஞ்சம் தடங்கள் ஆகி நடக்கும். ஏன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. ஆனா அந்த ராசி அதிபதி சூரியன் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பொ பொதுவா வந்து நீங்க இடம் வித்துட்டு வாங்குறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய நாலாம் இடத்து அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் ரெண்டுல இருக்கிறார். ரெண்டுன்றது தனஸ்தானம். அங்க வந்து சூரியன் இருக்கார், அங்கதான் புதன் இருக்கார், அங்கதான் வந்து சூரியன் ஆஹ் குரு பகவானும் இருக்கார். ஸோ தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அங்க இருக்கார். அதனால வந்து ஒண்ணுக்கு ரெண்டு முறை இருந்து எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு பண்ணுங்க. உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதியும் அவரு தான், லாபாதிபதியும் அவரு தான். அதனால உங்களுக்கு இந்த மாசத்துல கோர்ட்டு கேஸ் அது சம்பந்தமான விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
தொழில் ரீதியா உங்களுக்கு வந்து மாற்றங்களை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த மாற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை மாற்றங்கள், ப்ரொமோஷன்ஸு, இல்லை வந்து வேற கம்பெனி தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனி கிடைக்கிறது, இல்லாட்டினா டீம் மாத்துறது, இல்லாட்டினா வந்து ப்ராஜெக்ட் மாறுறது, இல்லாட்டினா வேற கம்பெனி மாறுறது, இல்லாட்டினா வேற இடங்களுக்கு மாறுறது, இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து உத்தியோக ரீதியாக நடக்கும். ஏன்னா பத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு அந்த வீட்டு அதிபதி லாப லாபஸ்தானத்துல இருக்கார். அதனால நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான இடங்கள்ல மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. ஆனா கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும். சனி பகவானும் ராகுவும் கொஞ்சம் டிலே பண்றதுக்கு முக்கியமான காரணிகளா இருக்காங்க. அதனால கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும். பொருளாதார ரீதியா முன்ன இருந்ததை காட்டிலும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். மறைமுக வருமானங்கள் அதிகமா கிடைக்கும். அதனால நீங்க வேற விதமான, அதாவது நிலம் இது சம்பந்தமான விஷயங்களோ இல்லை கோர்ட்டு கேஸ் அது மாதிரி விஷயங்களோ திடீர் வருமானங்கள் உங்களுக்கு வாரத்துக்கு வாய்ப்பா இருக்கு. அது மாதிரி வெளிநாட்டுல இருந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த வருமானங்களும் இந்த மாசம் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். குடும்ப ரீதியா உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் நாலுல இருக்கிறதுனால குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை உண்டாகி சரியாகும். குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள் நடைபெறும். அதனால அதை வந்து கொஞ்சம் சமாளிங்க. வாக்குவாதம் நடக்கும்போது கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்தீங்கனாலே சரியா போயிடும். அதனால வீட்டை குடும்பத்தை பொறுத்தளவுல கொஞ்சம் வந்து நீங்க பொறுமையா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ரெண்டுல இருக்கக்கூடிய சூரியன் வந்து கொஞ்சம் வந்து அவசரப்பட்டு வார்த்தையில விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஆனா அதே இடத்துல குருவும் புதனும் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாவே நடக்கும். நீங்க பேசுறது கூட உங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிரும். அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் போற இடங்கள்ல மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் வந்து மன சங்கடமா இருக்கும். ஆனால் மாணவர்களுக்கு கொஞ்சம் வந்து இந்த மாசம் இந்த ஒரு மாசம் தள்ளிட்டீங்கன்னா சரியா இருக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் எல்லாமே சரியா போயிடும், கவலைப்பட வேணாம். உங்களுடைய பார்ட்னர்ஸ், நீங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ் ரீதியா சும்மா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்குஸ்தானத்துல உங்களுக்கு அந்த சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா ஹேண்டில் பண்ணீங்கன்னா புத்திசாலித்தனமா நீங்க செயல்படுவீங்க. செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி நீங்க கொஞ்சம் அவசரப்படாம நிதானமா மட்டும் செயல்பட்டீங்கன்னா நல்லது. நீங்க எதுவா இருந்தாலும் அதுல படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. சந்திராஷ்டம நாட்கள் நீங்க எதுலையும் கையெழுத்து போட வேணாம். அன்னைக்கு வந்து நீங்க அந்த காரியங்களை தள்ளி போடுறது மிக மிக நல்லது.
இந்த மாதிரி நடந்துட்டீங்கனாலே பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்தளவுல உடல்நிலை பொறுத்தளவுல உங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க, அவங்க மாதிரி இந்த மாதிரி வந்து ரெகுலராக ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த உங்களுக்குள்ள நோய்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதை மட்டும் நீங்கள் எப்போவுமே உடம்பும் மனசும் சம்மந்தப்பட்டது. அதனால நீங்கள் எப்போவுமே உடல் எக்ஸசைஸ் பண்ணுங்க, தியானம் யோகா பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறோன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து நீங்கள் வெற்றி பெறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தவரை கொஞ்சம் ஒரு சில தடங்கல்கள் இருந்தாலும் அடுத்த மாதம் எல்லாமே சரியா போயிடும். அதனால கொஞ்சம் வந்து நிதானமா அந்த காலங்களை மட்டும் தள்ளிண்டே வாங்க. மற்றபடி இந்த மாசத்துல பொருளாதார ரீதியா சில வெற்றிகள் கிடைக்கும். அது அதை வந்து நல்லா அந்த செலவினங்களை நீங்க ஜாக்கிரதையா பார்த்து பண்ணுங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தரம் பார்த்து பண்ணீங்கனாலும் எல்லாமே சரியா போயிடும். இந்த மாசத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க லக்ஷ்மி பூஜை பண்றது, இல்லாட்டினா லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து தரும். அதனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குங்க, லக்ஷ்மி பூஜை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி ஒரு படத்தை வாங்கி வச்சு அதுக்கு புஷ்பத்தை போட்டு நிறைய போற்றிகள் இருக்கு. ஒருவேளை அது இல்லை அப்படின்னா ரெண்டு குத்து விளக்கை ஏற்றி அஞ்சு அஞ்சு முகமும் ஏற்றி புஷ்பத்தை போட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த விளக்கு பூஜை கூட பண்ணலாம். விளக்குக்கு நீங்க பூஜை பண்ணலாம், வீட்டிலேயே பண்ணலாம். அதுவும் வந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக அந்த மாதம் வந்து உங்க எல்லாருக்குமே நல்ல பலனை கொடுக்கும் நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னன்றதை கம கமெண்ட்ல தெரிவிங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பதில் சொல்றதுக்கு மேக்சிமம் முயற்சி பண்றேன். உங்க எல்லாருக்கும் எல்லா விதமான நற்பலனும் கிடைக்கும்னு சொல்லி உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.